இன்றைக்கி Aadi Perukku special arisi paal payasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கால் கப் பாஸ்மதி அரிசியை கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் பாலை காய்ச்சிக்கோங்க. இது பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா நெருப்பை சிம்மரில் வச்சுட்டு ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்து வேக வைங்க. இதை பச்சை அரிசியிலையும் செய்யலாம். இதுக்கு அரை மணி நேரத்தில் இருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. அரிசி நல்லா வெந்து பால் பாதியாக வற்றினதுக்கு அப்புறமா அரை கப் கல்கண்டோட மூணு ஏலக்காவை சேர்த்து பொடிச்சு வச்சுக்கோங்க. இதை பாயசத்தோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் குங்குமப்பூவும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதை அப்படியே பரிமாறலாம், இல்லைன்னா நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளோதான், arisi paal payasam தயார்.